ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் பிப்ரவரி 18ஆம் தேதி கொங்கு நாட்டு சமூக நீதி மாநாடு நடைபெறும் என புதிய திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் ராஜ் கவுண்டர் தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர், வரும் 18ஆம் தேதி பெருந்துறையில் நடைபெறும் கொங்கு நாட்டு சமூக நீதி மாநாட்டிற்கு காவல்துறை உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக கூறினார். இந்த மாநாட்டில் திரளான மக்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
பிப்ரவரி 11ஆம் தேதி கொங்கு நாட்டின் சமூக நீதி மாநாடானது கொங்கு நாடு வேட்டுவ கவுண்டர் இளைஞர் சங்கம் மற்றும் புதிய திராவிட கழகத்தின் சார்பாக நடைபெற இருந்தது. இந்த மாநாட்டிற்காக 6 மாத காலமாக நாங்கள் போராடி கொண்டு வருகிறோம். இந்த மாநாடானது ஈரோடு காவல்துறையின் சார்பாக நாங்கள் கொடுத்த மனுவானது ரிஜெக்ட் செஞ்சாங்க. அதை எதிர்த்து நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் மனு தொடுத்து அந்த மனுவின் வாயிலாக கொங்கு நாட்டில் சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக மாநாடானது நடத்த உயர்நீதிமன்றமானது அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதில் என்ன ஒரு சிக்கல் என்றால், நாளை மாநாடு நடத்த திட்டமிட்டிருந்தோம். அது நாளை எங்களுக்கு அனுமதி கிடைக்கல. ஆதலால் நாங்கள் வருகின்ற பிப்ரவரி 18ஆம் தேதி ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலே மாநாடு நடத்துவதற்கு உயர்நீதிமன்றத்தின் வாயிலாக சட்டத்தை மீட்டெடுத்திருக்கிறோம்.